தன்னை அர்ச்சிக்க தானிருந்தானே என்ற இந்த நிகழ்ச்சியில் ரெஸ்பெக்ட்ஃபுல், மரியாதைக்குரியவர் என்பதை பற்றி பார்ப்போமா? அவ்யக்த பாப்தாதா இதை பற்றி நிறைய விஷயம் சொல்லியிருக்கின்றார். அவர் ஒருபொழுதும் யாரையுமே டிஸ்ரிகார்ட் என்பது பண்ணவே இல்லை. நார்மலாக சொல்லுவார், பெரியவங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுங்க, சின்னவங்களுக்கு அன்பு கொடுங்க. இன்னொரு இடத்துல சொல்கிறாரு, எல்லாரையுமே நீங்கள் பெரியவராக கருதுங்கள். ஈவன் சின்ன குழந்தைகளை கூட பாபா அவ்வளோ ரெஸ்பெக்டாக பார்ப்பார். காரணம், அவர் சுமானத்தில் இருக்கிறனால அந்த சுமானத்திலே எல்லாரையுமே பார்க்கக்கூடியவராக இருக்கின்றார். இதுக்கு 2-3 தாரணை ரொம்ப முக்கியமானதாக இருக்கின்றது. முதல்ல பகலே ஆப், முதல்ல தாங்கள் என்பதை உங்களுடைய விருத்தியில், திருஷ்டியில், சுமிருத்தியில், கர்மத்தில், விவகாரத்தில் இதை தாரணை செய்யணும். எப்போ நீங்கள் பகலே ஆப் அப்படின்னு நீங்கள் சொல்லலையோ அப்போயே நீங்கள் அவங்களுக்கு எப்படி மரியாதை கொடுப்பவராக இருக்க முடியும்? அதனால தான் அதி சூட்சமமான இந்த தாரணையில் முக்கியமானது நம்மளுடைய திருஷ்டி, விருத்தி, சுமிருத்தி, கிருத்தி, சம்பந்தம், தொடர்பு எல்லாத்திலேயும் பகலே ஆப், முதல்ல நீங்கள் என்ற மரியாதை கொடுக்க வேண்டும். அதே மாதிரி எவ்வளவுக்கு எவ்வளவு நாம் அதிகாரிகளாக இருக்கின்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நாம் சத்துகாரியாகவும் இருக்க வேண்டும். ஆக அதிகாரிக்கும் சத்துக்காரிக்கும் பாபா பேலன்ஸ் பண்ணுறார். சத்துக்காரி என்றால் மரியாதை கொடுப்பவர்களாக, ரிகார்ட், ரெஸ்பெக்ட் கொடுப்பவர்களாக இருக்க வேண்டும். ஆக முதல்ல யாருடைய கருத்துகளுக்கும் அவர்களுடைய ஒப்பீனியன், ஐடியாக்களுக்கும் நாம் ரெஸ்பெக்ட் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது நடைமுறை சாத்தியமாக இல்லாமல் கூட இருக்கலாம், அது அனுபவம் அற்றதாக கூட இருக்கலாம், ஏன் அவர் தவறானதாக கூட இருக்கலாம். ஆனாலும் அவர்களுக்கு நாம் அவருடைய கருத்துகளுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அதை நம்ம ஏற்றுக்கொள்கின்றோமா அல்லவா, அல்லது அதை நாம் நடைமுறைப்படுத்துகின்றோமோ அல்லவா என்பதெல்லாம் கேள்வி அல்ல. அதனால தான் நமக்கு அவ்யக்த பாப்தாதா இதை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார். ஒருவருடைய கருத்துக்கு, அவருடைய ஐடியாவுக்கு நீங்கள் மரியாதை கொடுப்பது தான் அவர்களுக்கு மரியாதை கொடுப்பது. வெளிமுகமான மரியாதை இல்லை, உள்முகமாக நீங்கள் கொடுப்பது. அதனால தான் பாபா சொல்கிறாரு, இந்த ஒரு ஸ்லோகனை நீங்கள் நடைமுறையில் ஃபாலோ பண்ணணும். நான் என்ன செய்கின்றேனோ அதை பார்த்து தான் பிறரும் செய்கின்றார்கள். நான் என்ன சொல்கிறேன், எல்லாம் நினைக்கிறேன், என்ன செய்விக்கிறேன், அதெல்லாம் பார்த்து ஏன் செய்ய மாட்டாங்க. ஆனால் நான் என்ன செய்கின்றேனோ அதை பார்த்து தான் பிறர் செய்கின்றார்கள். ஆக நாம் முதல்ல எக்ஸாம்பிளாக இருக்க வேண்டும், அதாவது மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஆக எந்த ஒரு வேறுபாடு வித்தியாசமின்றி அனைவருக்கும் நாம் மரியாதை கொடுப்பவர்களாக இருப்பது தான் மரியாதை பெறுவதற்கு ஆதாரமாக இருக்கின்றது.
யாராவது ஒருவருக்கு எப்பொழுதாவது நீங்கள் டிஸ்ரிகார்ட் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக அவங்க அதனுடைய பழிவாங்கும் தன்மையாக எப்போயாவது உங்களுக்கு டிஸ்ரிகார்ட் பண்ணத்தான் செய்வார்கள். அதனால தான் பாபா சொல்கிறாரு, ஒவ்வொரு சம்பந்தத்துக்கும் கூட இந்த ரெஸ்பெக்ட் எப்படி இருக்கின்றது என்று. அதாவது தந்தையினுடைய சம்பந்தத்தில் ஃபாலோ ஃபாதர், அதுதான் நாம் அவருக்கு கொடுக்குற ரெஸ்பெக்டு. டீச்சருடைய சம்பந்தத்தில் ரெகுலர் அண்ட் பங்க்சுவல் படிப்பில், அதுதான் நாம் அவருக்கு கொடுக்குற ரெஸ்பெக்டு. சத்துகுருனுடைய சம்பந்தத்தில் தேகம் முதற்கொண்டு அனைத்து தேக சம்பந்தங்களையும் மறந்து நாம் ஒருவருடைய நினைவில் இருக்கிறது, அதாவது அசரீரியாக நம்மளுடைய வீட்டுக்கு திரும்ப வேண்டும் என்ற சுமிர்த்தியில் இருக்கிறது. இதுதான் சத்துகுருவுக்கு நாம் கொடுக்குற ரெஸ்பெக்டு. சரி, சாஜனுக்கு நாம் கொடுக்குற ரெஸ்பெக்ட் என்ன? ஒவ்வொரு சங்கல்பமும் ஒவ்வொரு செகண்டும் நீயே எனக்கு, எனக்கு இருப்பது ஒரே ஒரு பாபா, வேறு யாருமே இல்லை, எனக்கு உலகமே ஒரு பாபா என்ற சுமிருத்தியில் அந்த நினைவில் மட்டும் இல்லாமல் அதனுடைய சொரூபத்தில் அந்த அனுபவத்தில் மூழ்கி இருப்பது தான் அந்த சாஜனுக்கு நாம் கொடுக்கக்கூடிய ரெஸ்பெக்ட். ஆக ரெஸ்பெக்டை கொடுக்கறதின் மூலமாகத்தான் நாம் ரெஸ்பெக்டை பெறுகின்றோம். ஆகவே எப்பொழுதும் ஒவ்வொரு கணமும் நாம் சுயத்தின் மேலேயும் நம்ம ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். சுய ரெஸ்பெக்ட், செல்ஃப் ரெஸ்பெக்ட் நமக்கு இருக்கணும். பிறருக்கு நாம் ரெஸ்பெக்டையே கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, ஒரு பக்கம் பார்த்தா நாம் எல்லையற்ற அதிகாரிகளாக இருக்கின்றோம், ஆனால் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எல்லையற்ற சேவாதாரிகளாகவும் இருக்கின்றோம். ஆனால் எந்த அளவுக்கு அதிகாரம் இருக்கோ அந்த அளவுக்கு நமக்கு சத்துகார் மரியாதை கொடுக்கக்கூடியவர்களாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் எந்த ஒரு ஆப்ஜெக்டையும் சப்ஜெக்டில் அனுபவம் பண்ண வச்சாதான் உங்களால் அந்த ரெஸ்பெக்டை பெற முடியும். அதனால தான் பாபா சொல்கிறார், நீங்கள் பர்ஃபெக்டாக ஆகணுன்னா சப்ஜெக்டோட ஆப்ஜெக்டை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வைங்க. யார் ஒருத்தவங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்களோ அவங்க எந்த ஒரு எஃபெக்ட்டுமே ஆளாக மாட்டார்கள். நல்லது. ஓம் சாந்தி.